என்ன வெயில்ரா, கூலிங் கிளாஸ் போடலைன்னா ரெண்டு கண்ணு அவிஞ்சு போகும் போல் இருக்க.
செயலாளரே, இன்னைக்கு சன் ரொம்ப டூ மச்சா இருக்கு, எனக்கு கண்ணு வேற கூசுது.
எஸ். ஆ, நீ எதுக்கு ஓடுறீங்க? ஆ?
ஒரே கச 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 கசன்னு இருக்கு. ஏசி இருந்தா சும்மா ஜம்முன்னு இருக்கும்.
என்னங்க அடிக்கிற வெயிலில் வீட்டில் வந்து ஃபேனை போட்டாலே ஃபேனில் இருக்க காற்றே சுட சுட வருதுல்ல. இப்படி இருக்கும்போது வெளில போனோம்னா வெளியில் போயிட்டு வர அந்த நம்ம நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு போனாலே ட்ரெஸ்ஸே அப்படி நச நசன்னு ஆகி ஒரு மாதிரி நனைஞ்சு தான் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கோம். ஏன்னா வெயில் அப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு வாரத்தில் வேற அக்னி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுதுன்றாங்க. அப்போ இதுக்கு மேலேயே இருக்கும். ஆல்ரெடி வெயில் பொழந்துக்கிட்டுது. ஸோ எப்படியும் நம்ம வெளியில் போய் தான் ஆகணும். இன்னும் வெயில் அதோட தாக்கம் அதிகம் தான் ஆக போகுது. ஸோ சில டிப்ஸ் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா வெளியில் போயிட்டு வரும்போது கொஞ்சம் அந்த வெயிலோட தாக்கத்துலேருந்து கம்மி பண்ண முடியும். ஏன்னா இருக்கிற நிலைமைக்கு நம்ம மட்டும் இப்போ ஒரு ஆஃப் ஹேண்ட் ஷர்ட் போட்டு போகணும்னு வைங்களேன், கையில் பாதி ஒரு கலரும் கைக்கு உள்ள சட்டைக்குள்ள இருக்கிறது வேற கலர்லங்கிற மாதிரி ஆகிட்டு இருக்கு. ஸோ நம்ம சூஸ் பண்ணுற நம்மளோட ட்ரெஸ்ஸு கலர்ஸ் இருக்கு இல்லையா, நம்ம நார்மலான டைமில் வந்து என்ன கலர்ஸ் வேணாலும் ட்ரெஸ் போட்டுக்கலாம். நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஒருத்தவங்களோட தனிப்பட்ட விருப்பத்துக்கு போட்டுப்பாங்க. ஆனால் இதுவே வெயில் காலத்தில் சில கலர்ஸ் போடுறது வந்து நம்ம தவிர்த்தோம்னா வெயிலோட தாக்கத்துலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். அதுவும் உதாரணத்துக்கு ரொம்ப டார்க் கலர்ஸ் வந்து நம்ம கம்மி பண்ணிக்கலாம். லைட் கலர்ஸ் வந்து சூஸ் பண்ணுறது பெஸ்ட்டுங்க. டார்க் கலர்ஸ்னால் ஃபஸ்ட்டு வர்றது வந்து பிளாக் தான். ஸோ ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும், நம்ம இந்த பைக்கெல்லாம் வந்து வெயிலில் பார்க் பண்ணிட்டு போயிருப்போம். திருப்பி வந்து பைக்கில் ஏறி உட்காந்தோம்னா நிலைமை என்ன ஆகும்னு இருக்கும்.
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி. பேன 12ஆம் நம்பர்ல வை.
ஸோ அதனால பிளாக் கலர்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் கண்டிப்பாக தவிர்த்தாகணும். நீங்கள் வெளியில் பிளாக் கலர் போட்டு போனாலே உங்களுக்கே தெரியும், அந்த ஹீட் ஸ்ட்ரெயிட்டாக நார்மல் வெளியில் இருக்க டெம்பரேச்சரோட நம்ம உடம்புல இருக்க டெம்பரேச்சர் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஆல்ரெடி நிறைய ரிசர்ச்சும் பண்ணி பார்த்துருக்காங்க. நம்ம இந்த கடையில் விற்கிறாங்கல்ல பொம்மை, மேனிக்வின் அந்த ட்ரெஸ்ஸு போட்டு வச்சுருப்பாங்களே, அந்த பொம்மைக்கு கலர் ட்ரெஸ்லாம் போட்டு ஒரு ரிசர்ச் பண்ணி பார்த்தாங்க. ஸோ ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுக்கும் அந்த டெம்பரேச்சர் வந்து எந்த அளவுக்கு தாக்கம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணி பார்த்தாங்க. ஸோ இதில் நம்ம எதெல்லாம் போடக்கூடாதுன்னு நான் சொல்கிறத விட எதெல்லாம் போடலாம்னு நான் சொல்லிடுறேன். ஏன்னா கண்டிப்பாக டார்க் கலர்ஸ் வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ இந்த கலர்ஸ் தான் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வெயிலோட தாக்கம் கம்மியாக இருக்குன்ற கலர் சொல்கிறேன். மெயினாக லைட் கலர்ஸை வந்து சூஸ் பண்ணுங்கள். லைட்டில் ஃபஸ்ட்டு வர்றது ஒயிட் கலர். ஈவன் நம்ம நிறைய வீட்டோட மொட்டை மாடியில் பார்த்துருப்போம், வெயிலோட தாக்கம் வந்து கம்மியாக இருக்குன்றதுக்காக ஃப்ளோரில் வந்து ஒயிட் கலர் பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா ஒயிட் வந்து கண்டிப்பாக சன்னோட அப்சர்வ் வந்து அது அந்தளவுக்கு எடுத்துக்காது. ஸோ அதை ரிஃப்ளெக்ட் தான் பண்ணிவிடும். ஸோ அதனால நமக்கு வந்து அந்த ஒயிட் கலர் போட்டோம்னா, நான் ஈவன் டெம்பரேச்சர்லேயுமே செக் பண்ண வரைக்கும் நார்மல் டெம்பரேச்சர் தான் ஒயிட் போடும்போது நம்ம பாடி டெம்பரேச்சர் இன்னுமே கம்மியாக தான் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து ஒயிட்டு. செகண்ட் வந்து yellow colour. ஸோ எல்லோவும் ரொம்பவே வந்து சன் கிட்டேருந்து நம்மளை காப்பாற்றுறதுக்கு ஒரு கார்டாகவே இருக்குது. ஈவன் நான் முதல் சொன்ன ஒயிட்டு இந்த எல்லோலாம் போட்டு வெளில போனீங்கன்னா என்னதான் சன் வந்து நம்மளை அட்டாக் பண்ண ட்ரை பண்ணாலும் நம்ம அதை நம்மளை ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு காரணம். நீங்கள் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக போகிறீங்களோ கிட்டத்தட்ட அதே ஃப்ரெஷ்ஷாக தான் வெளியே ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். So white, yellow, then orange colour, அப்புறம் க்ரீன் கலர், Then light pink colour and light blue colour. So இந்த மாதிரி எல்லாமே லைட் கலர்ஸ். லைட் கலர்ஸ் எந்த அளவுக்கு சூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சன்னோட தாக்கத்துலேருந்து தப்பிச்சுக்கலாங்க. ஸோ இது எனக்கு தெரிஞ்ச சில டிப்ஸ் நான் சொல்லியிருக்கேன், இதை ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கப்புறம் நீங்கள், ஏன்னா எப்படி நம்மளோட தமிழ்நாடு வெதர் படி பார்த்தீங்கன்னா ஜான் மிடில் ஆரம்பித்து அக்டோபர் மிட் வரைக்குமே கிட்டத்தட்ட வெயிலோட தாக்கம் அதிகமாக தான் இருக்கும். ஸோ இந்த காலத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெளில போகணும் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா மேக்ஸிமம் இந்த கலர்ஸை போட்டு போனீங்கன்னா கொஞ்சம் அந்த டே வந்து உங்களுக்கு ரொம்பவே ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃபீல் இருக்கும். ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்கான அந்த வெயிலோட தாக்கம் வந்து உங்களை அட்டாக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ அப்படியே எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணி விட்டுருங்க. அண்ட் அப்படியே மறக்காமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, அடுத்து இன்னொரு டிஃப்ரெண்டான வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.